வணக்கம். தமிழாலி தொலைக்காட்சிக்காக செய்திகளை தொகுத்தளிப்பவர் கமலா ஜெகதீஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். இன்று மாசி மாதம் 2ஆம் தேதி மிக சிறப்பான நாளான தைப்பூச திருநாள் அன்று தனது இனிய அகவை திருநாளை கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கும் மொன்றியால் தொலைக்காட்சி அதிபர் தமிழ் மாமணி பாட்டருவி எங்கள் அன்பான உயிரவன் அவர்களே, மேலும் அகவை ஒன்றினை புதியதொரு ஆண்டில் கால் பதிக்கும் மங்கள திருநாள் இது. மண்ணில் மலர்ந்து மணம் பரப்பிக் கொண்டிருக்கும் நீங்கள் வானத்து சூரியனாய் பிரகாசித்து வண்ண நிலவாய் ஒளி வீசி வீசும் எங்கள் செந்தமிழை தரணி எங்கும் பறை சாத்தி ஓங்காரம் செய்யும் அளப்பரிய சேவையை வழங்கும் உங்கள் வாழ்க்கையின் வசந்த திருநாளில் இளமை தோற்றம் மாறாது என்றும் மார்க்கண்டேயராய் திகழ்ந்து நோய் தீண்டா மெய்யோடும் தீர்க்கதரிசியாய் சிவன் சக்தி போல் ராமன் சீதை போல் இணை பிரியா தம்பதிகளாய் இல்லாளை கரம் கோர்த்து பவனி வரும் நீங்கள் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வமாக குடும்பத்தில் குதூகலமாக என்றென்றும் ஆனந்தம் நிலைத்து இன்னும் பல்லாண்டு வாழ்க வாழ்க. வளங்கள் பல பெருக்கே வல்லமையோடு வள்ளுவன் திருக்குறள் போல வாழ்வில் என்றென்றும் வாழியவே என மனம் நிறைந்த நல்வாழ்த்துக்களை எமது குடும்பம் சார்பாக வாழ்த்துவதில் பெருமிதம் கொள்கின்றோம். நீடு வாழ்க, நிறைந்து வாழ்க. இலங்கையின் வரலாற்றில் முதல் முறை அனுரா அரசை மகிழ்ச்சிப்படுத்திய புலம்பெயர் இளைஞர்கள். இலங்கை வாழ் பெற்றோரை அதிர வைத்த மோசமான செயல். பாரிய வலையமைப்புடன் சிக்கிய கும்பல். எரிபொருள் சேமிப்பினால் நாட்டுக்கு ஏற்பட்ட பாரிய நிதி நட்டம். எங்களை சிறையில் தள்ளி மக்களின் கவனத்தை திசை திருப்ப முடியாது. அவர்களின் தொழிற்சங்க போராட்டம் இன்று முதல் தீவிரம். விவகாரத்தில் ட்ரம்ப் கிளப்பிய புதிய சர்ச்சை. நோர்த் யோர்க்கில் வாகனம் மோதியதில் பாதசாரி பலி. அமெரிக்கா தாக்கினால் பெரிய போர் வெடிக்கும், ஈரான் உச்ச தலைவர் எச்சரிக்கை.
கனடா வருமான முகவர் நிறுவனத்தில் 370 ஊழியர்கள் தொடர்பில் எழுந்துள்ள குற்றச்சாட்டு. செயற்பாட்டுக்கு ஹரி ஆனந்த சங்கரி வெளியிட்ட தகவல். இனி தொடர்கிறது விரிவான செய்திகள். கண்டியில் 36 சிறுவர்களை பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தி அதனை வீடியோவாக பதிவு செய்த குற்றச்சாட்டில் வர்த்தகர் ஒருவரும் பொறியியலாளர் ஒருவரும் சிறுவர் மற்றும் மகளிர் துஷ்பிரயோக தடுப்பு பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். பேராதனை வீதியில் வசிக்கும் நபர் வழங்கிய முறைப்பாட்டின் அடிப்படையில் ஆரம்ப கட்ட விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு குறித்த இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். பிரதான சந்தேக நபரான வர்த்தகர் முதலில் கைது செய்யப்பட்டார். அவரிடம் 3 நாட்கள் முன்னெடுக்கப்பட்ட தடுப்பு காவல் விசாரணைகளின் மூலம் இந்த பாரிய குற்ற கும்பல் பற்றிய விசாரணைகள் தெரிய வந்தது. அதற்கமைய இதுவரை கண்டெடுக்கப்பட்ட வீடியோ காட்சிகளின் அடிப்படையில் 36 சிறுவர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். ஆனால் பாதிக்கப்பட்ட சிறுவர்களின் எண்ணிக்கை இதைவிட அதிகமாக இருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். சிறுவர்களை தகாத செயற்பாடுகளுக்கு உட்படுத்துவதற்காக 3 வெவ்வேறு இடங்களை பயன்படுத்தியுள்ளனர். இவர்கள் நீண்ட காலமாக திட்டமிட்டு செயலில் ஈடுபட்டு வந்துள்ள விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த கும்பலில் மேலும் 5 பேருக்கு தொடர்பு இருப்பதாக போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். ஏனைய சந்தேக நபர்களை கைது செய்ய விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக சிறுவர் மற்றும் மகளிர் துஷ்பிரயோக தடுப்பு பிரிவின் பிரதி போலீஸ் மா அதிபர் தர்ஷிகா குமாரி தெரிவித்துள்ளார். தலைமறைவாக உள்ள ஏனைய சந்தேக நபர்களில் மூவர் சமூகத்தில் உயர்மட்ட பதவிகளை வகிப்பவர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இதேவேளை கைது செய்யப்பட்டுள்ள பொறியியலாளரை 3 நாட்கள் தடுப்பு காவலில் வைத்து விசாரணை செய்ய நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் தொடர்ச்சியான தொழிற்சங்க போராட்டம் இன்று காலை முதல் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக அந்த சங்கம் அறிவித்துள்ளது. அதன்படி இன்று காலை 8 மணி முதல் இந்த தொழிற்சங்க நடவடிக்கைகளை மேலும் கடுமைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படுவதாக சங்கம் தெரிவித்துள்ளது. இன்றிலிருந்து ஆரம்பமாகும் இந்த தொடர்ச்சியான போராட்டத்தின் கீழ் மருத்துவமனைகளில் கிடைக்காத மருந்துகள் மற்றும் மருத்துவ உபகரணங்களை வெளியிலிருந்து கொள்வனவு செய்யுமாறு நோயாளிகளுக்கு பரிந்துரை செய்து சீட்டு வழங்குவது நிறுத்தப்படும். மருத்துவமனைகளில் செய்ய முடியாத ஆய்வுகூட பரிசோதனைகளை வெளியில் செய்ய நோயாளிகளுக்கு பரிந்துரை செய்து சீட்டு வழங்குவதும் இடைநிறுத்தப்படும். அரசியல் குழுக்களால் ஏற்பாடு செய்யப்படும் சுகாதார முகாம்கள் மற்றும் மருத்துவ சிகிச்சைகளில் தன்னார்வமாக பங்கேற்பது நிறுத்தப்படும். அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவர்களின் போதிய எண்ணிக்கை இல்லாமல் திறக்கப்படும் புதிய மருத்துவமனை வார்டுகள் மற்றும் பிரிவுகளுக்கு மருத்துவர்களை நியமிப்பது இடைநிறுத்தப்படும். நோயாளிகளின் பாதுகாப்பு மற்றும் தனி உரிமையை உறுதி செய்ய தேவையான வசதிகள் மற்றும் துணை பணியாளர்கள் இல்லாத நிலையில் நோயாளிகளை பரிசோதிப்பது தவிர்ப்பது, மேலும் நிபுணர் மருத்துவர்கள் தங்களுக்கு நியமிக்கப்பட்ட மருத்துவமனைகளில் மட்டும் நிபுணர் சேவைகளை வழங்குவதோடு நிபுணர் மருத்துவர்கள் இல்லாத பிற மருத்துவமனைகளின் சேவைகளை வழங்குவதற்கு செல்லாமல் இருப்பது போன்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. பல கோரிக்கைகளை முன்வைத்து அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் கடந்த 26ஆம் தேதி முழு மருத்துவமனை அமைப்பையும் உள்ளடக்கும் வகையில் இந்த தொடர்ச்சியான தொழிற்சங்க போராட்டத்தை ஆரம்பித்திருந்தது. அன்று கூடிய சங்கத்தின் மத்திய செயற்குழு தங்களின் பிரச்சனைகளுக்கு நடைமுறைப்படுத்தக்கூடிய தீர்வை முன்வைத்து அறிவிக்க சுகாதார அமைச்சருக்கு 48 மணி நேர அவகாசம் வழங்க முடிவு செய்திருந்தது. எனினும் அந்த கோரிக்கைகளுக்கு சுகாதார அமைச்சு திருப்திகரமான தீர்வுகளை வழங்க தவறியுள்ளதாக சங்கம் குற்றம் சாட்டியுள்ளது. இதன் காரணமாக இன்று முதல் இந்த தொழிற்சங்க போராட்டத்தை மேலும் தீவிரப்படுத்தி தொடர்ச்சியாக முன்னெடுக்க தீர்மானப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனுடன் தொடர்பாக கடந்த 31ஆம் தேதி நடைபெற்ற அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் நிர்வாக சபையின் அவசர கூட்டத்தில் இந்த தொழிற்சங்க நடவடிக்கைகளை இடையாறாது தொடர்ந்து முன்னெடுக்க முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாகவும் சங்கம் தெரிவித்துள்ளது. எரிபொருளை உரிய தர நிலைகளின்றி சேமிப்பதன் காரணமாக 30 கோடி ரூபாவிற்கும் அதிகமான பெரும் நிதி இழப்பு ஏற்பட்டுள்ளதாக ஒருங்கிணைப்பு தொழிற்சங்க கூட்டணியின் ஒருங்கிணைப்பாளர் ஆனந்த பாலித குற்றம் சுமத்தியுள்ளார். அதிகாரிகளின் தூர நோக்கமற்ற முடிவுகள் மற்றும் ஊழல் செயல்பாடுகளின் காரணமாக இந்த நிதி இழப்பை பொதுமக்கள் தான் சுமக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். 92 ஒக்டேன் பெட்ரோல் மற்றும் சாதாரண டீசல் விலையை வெறும் 2 ரூபாவினால் மட்டுமே அரசாங்கம் குறைத்துள்ளது எனவும் பொதுமக்களை ஏமாற்றும் செயல் எனவும் அவர் கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார். சுமார் 29,963 மெட்ரிக் டன் பெட்ரோல் 8 முதல் 15 மாதங்கள் வரையிலான காலப்பகுதியில் பொருத்தமற்ற வகையில் சட்ட விதிகளுக்கு புறம்பாக சேமித்து வைக்கப்பட்டதன் காரணமாக 600 மெட்ரிக் டன்னுக்கு மேற்பட்ட பெட்ரோல் ஆவியாகி வீணாகி உள்ளதாக தெரிவித்தார்.
இந்த ஆவியாகிய எரிபொருளின் மதிப்பு சுமார் 30 கோடி ரூபாய் எனவும் ஆனந்த பாலிதா குறிப்பிட்டுள்ளார். இந்த நிதி அழிவுக்கு ஜனாதிபதி நியமித்த தலைவர்கள் மற்றும் சம்பந்தப்பட்ட அமைச்சரே நேரடியான பொறுப்பாளர்கள் என அவர் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் டீசலை முழுமையாக சேமிக்கப்படவில்லை எனவும் இதனால் பெரும் இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் அவசர கொள்முதல் நடவடிக்கைகள் காரணமாக தற்போது வங்கிகளுக்கு 2 கோடி அமெரிக்க டாலர்களுக்கு மேற்பட்ட கடன் தொகையை செலுத்த வேண்டிய நிலை உருவாக்கியுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தேசிய மக்கள் அரசாங்கம் டொலரின் மதிப்பை 294 ரூபாய் என்ற அளவில் நிலைநிறுத்த முயன்ற போதிலும் இந்த முறைகேடுகளின் காரணமாக இன்று டொலரின் மதிப்பு 313 ரூபாய் வரை உயர்ந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். தரமற்ற முறையில் எரிபொருளை சேமித்து பொதுமக்களின் பணத்தை கொள்ளையடித்ததற்கு எதிராக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக விளக்கம் அளிக்க வேண்டும் என ஆனந்த பாலித வலியுறுத்தியுள்ளார். தங்களை சிறையில் அடைத்து மக்களின் கவனத்தை திசை திருப்பி விட முடியாது என ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இந்த அரசாங்கம் தம்மையும் தமது தாயாரையும் தந்தையையும் குற்ற புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைத்து அச்சுறுத்த முயற்சிப்பதாக தெரிவித்துள்ளார். அவ்வாறு அச்சுறுத்தல்கள் மேற்கொள்வதானால் தாம் அஞ்சப் போவதில்லை என அவர் தெரிவித்துள்ளார். தங்களை சிறையில் தள்ளி நிலக்கரி கொள்வனவு மோசடியை மூடி மறைக்க நினைத்தால் அது நடக்காது என தெரிவித்துள்ளார். தங்களை சிறையில் தள்ளி 323 கொள்கலன்கள் ரகசியமாக கொண்டுவரப்பட்ட விவகாரத்தை மூடி மறைக்க நினைத்தால் அதுவும் நடக்காது என அவர் தெரிவித்துள்ளார். தங்களை சிறையில் தள்ளி 2 போதைப் பொருள் கொள்கலன்கள் கடத்தப்பட்ட விவகாரம் குறித்த விசாரணைகளை மூடி மறைக்க நினைத்தால் அதுவும் நடக்காது என தெரிவித்துள்ளார். புயலினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கப்பட்ட காசோலைகளை மீள வழங்குமாறு நாமல் ராஜபக்ஷ அரசாங்கத்திடம் கோரியுள்ளார். ஏற்கனவே வழங்கப்பட்ட காசோலைகள் வங்கியில் பணம் இல்லாமல் நிராகரிக்கப்பட்டுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் கரங்களால் வழங்கப்பட்ட காசோலைகள் இவ்வாறு வங்கியில் பணமின்றி திரும்பியுள்ளதாகவும் இது வெட்கக்கேடு எனவும் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். குற்ற புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைத்து அல்லது சிறையில் தள்ளி மக்கள் கவனத்தை திசை திருப்ப நினைத்தால் அது நடைபெறாது என நாமல் ராஜபக்ஷ வலியுறுத்தியுள்ளார்.
வெளிநாடுகளில் பணிபுரியும் இலங்கையர்கள் 8.1 பில்லியன் அமெரிக்க டாலர்களை அந்நிய செலவணியாக நாட்டுக்கு அனுப்பியுள்ளதாக மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. கடந்த 2025 ஆண்டில் மட்டும் இந்த தொகை அனுப்பப்பட்டுள்ளதாக இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார். இலங்கை வரலாற்றில் ஒரே ஆண்டில் வெளிநாட்டு தொழிலாளர்களால் நாட்டுக்கு அனுப்பப்பட்ட அதிகூடிய பணத்தொகை இதுவென அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். 2025 ஆண்டில் கிடைக்கப்பெற்ற மொத்த தொகை 8.1 பில்லியன் அமெரிக்க டாலராகும். கடந்த டிசம்பர் மாதத்தில் மட்டும் 879 மில்லியன் அமெரிக்கன் டாலர்கள் வருமானமாக கிடைத்துள்ளதென ஆளுநர் குறிப்பிட்டுள்ளார். 2024 ஆண்டுடன் ஒப்பிடுகையில் 2025 இந்த வருமானம் 22.8% வளர்ச்சியை பதிவு செய்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு தொழிலாளர்களிடம் இருந்து வரும் பணத்தில் டித்வா சூறாவளிக்கு பின்னர் பெறப்பட்டவை போன்ற பிற பண பரிமாற்றங்களும் அடங்கும் என மத்திய வங்கி ஆளுநர் மேலும் தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டில் கனடா வருமான முகவர் நிறுவனம் கனடா ரெவென்யூ ஏஜென்சி CRA ஊழியர்களின் ஒழுங்கீன செயல்பாடுகள் தொடர்பாக 370 சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. இச்சம்பவங்களில் மேலதிகாரிகளின் உத்தரவுகளை மீறுதல், வேலை நேர திருட்டு, பணியிடத்தில் ஒழுங்கற்ற நடத்தை மற்றும் வரி விதான தகவல்களை அனுமதியின்றி அணுகுதல் உள்ளிட்ட குற்றச்சாட்டுகள் இடம்பெற்றுள்ளன. இந்த 370 ஒழுங்கீன சம்பவங்களில் 266 சம்பவங்களுக்கு ஊழியர்கள் ஒழுக்காற்று நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. இதில் 25 பேர் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளதுடன் 150க்கும் மேற்பட்டோர் சம்பளமின்றி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். இதற்கு மேலதிக கோவிட்-19 காலத்தில் வழங்கப்பட்ட கனடா அவசர உதவி நிதி CERB உதவித்தொகையை மோசடியாக விண்ணப்பித்து பெற்றதாக கண்டறியப்பட்ட 78 ஊழியர்களும் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். 2023 ஜூன் மாதத்திலிருந்து தவறான பணிப்பரிவர்த்தனைகள் குறித்து விசாரணைகள் தொடங்கியதிலிருந்து 300க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பணியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நோர்த் யோர்க் வாகனம் ஒன்று மோதியதில் ஆபத்தான நிலையில் காயமடைந்த பாதசாரி ஒருவர் மருத்துவமனையில் உயிரிழந்துள்ளதாக டொரண்டோ காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த விபத்து புரூக்ஸ்கெவின் அமெஸ்பெரி பகுதியில் லோரன்ஸ் அவென்யூ வெஸ்டின் தெற்கே அமைந்துள்ள கீல் ஸ்ட்ரீட் மற்றும் கல்லிவர் ரோடு சந்திப்புக்கு அருகில் இடம்பெற்றுள்ளது. பாதசாரி ஒருவர் வாகன விபத்தில் சிக்கியதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் காவல்துறை அந்த இடத்திற்கு சென்றதாக தெரிவித்தார். ஆரம்பத்தில் 70 வயதுகளை கடந்த ஆணொருவராக குறிப்பிடப்பட்ட அந்த பாதசாரி அவசர சேவையின் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். பின்னர் அவரது காயங்கள் உயிருக்கு ஆபத்தானவை என விசாரணையாளர்கள் உறுதி செய்தனர். அவசர மருத்துவ பணியாளர்கள் தீவிரமான மற்றும் உயிருக்கு ஆபத்தான காயங்களுடன் ஒருவரை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றதாக தெரிவித்தனர். எவ்வாறாயினும் குறித்த நபர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக மருத்துவமனை தகவல்கள் தெரிவிக்கின்றன. விபத்தில் ஈடுபட்ட சிவப்பு நிற பிக்கப் லொரி ஓட்டுநர் சம்பவ இடத்திலேயே இருந்து விசாரணைகளுக்கு முழுமையாக ஒத்துழைத்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விபத்து தொடர்பான விசாரணையை தற்போது காவல்துறையின் விபத்து மறு கட்டமைப்பு பிரிவு மேற்கொண்டு வருகின்றது. கிரீன்லாந்தை வாங்குவதற்கான ஒப்பந்தம் விரைவில் எட்டப்படும் என்று அமெரிக்கா ஜனாதிபதி ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு காரணங்களை காண்பித்து ஐரோப்பிய நாடான டென்மார்க்கின் சுயாட்சி பிராந்தியமான கிரீன்லாந்தை கைப்பற்ற அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் துடியாய் துடித்து வருகிறார். இதற்கு பிற ஐரோப்பிய நாடுகள் எதிர்ப்பு தெரிவித்ததுடன் கிரீன்லாந்தின் பாதுகாப்பிற்காக இராணுவத்தையும் அனுப்பி வைத்துள்ளன. இதனால் கடுப்பான ட்ரம்ப் 8 ஐரோப்பிய நாடுகளுக்கு கூடுதல் வரியை விதிக்கப் போவதாக மிரட்டல் விடுத்துள்ளார். அமெரிக்காவின் இந்த எச்சரிக்கைக்கு ஐரோப்பிய நாடுகள் அடிபணியாத நிலையில் கிரீன்லாந்தை வாங்குவது தொடர்பாக டென்மார்க்கு உடனான ஒப்பந்தம் நெருங்கி விட்டதாக அதிபர் ட்ரம்பின் கடந்த வாரம் கூறியுள்ளார். இந்த நிலையில் கிரீன்லாந்தை வாங்குவதற்கான பேச்சு நடைபெற்று வருவதாகவும் விரைவில் ஒப்பந்தம் எட்டப்படும் என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இன்று மீண்டும் தெரிவித்துள்ளார். ஏர்போர்ஸ் ஒன் விமானத்தில் செய்தியாளர்களிடம் அவர் பேசியதாவது: நாங்கள் பேச்சுவார்த்தையை தொடங்கிவிட்டோம். கிட்டத்தட்ட ஒப்பந்தம் எட்டப் போவதாக நான் நினைக்கின்றேன். இது அனைவருக்கும் சிறப்பான ஒப்பந்தமாக இருக்கும். குறிப்பாக தேசிய பாதுகாப்புக்கு இது மிகவும் முக்கியமான ஒப்பந்தம். இவ்வாறு அவர் கூறினார். அமெரிக்கா எங்கள் மீது தாக்குதல் நடத்த ஆரம்பித்தால் பெரிய அளவில் போர் வெடிக்கும் என மேற்காசிய நாடான ஈரானில் நிலவி வரும் பொருளாதார பிரச்சினைகள் மற்றும் விலைவாசி உயர்வை கண்டித்து கடந்த டிசம்பர் முதல் அங்கு போராட்டம் நடந்து வருகிறது.
பொதுமக்கள் மீதான இந்த தாக்குதல்களுக்கு கண்டனம் தெரிவித்த அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் போர் கப்பல்களை ஈரானுக்கு அனுப்பி வைத்துள்ளார். இதனால் பதற்றம் அதிகரித்துள்ள நிலையில் ஈரான் உச்ச தலைவர் கமேனி உள்ளதாவது, அமெரிக்கா இராணுவ நடவடிக்கை எடுத்தால் ஈரான் அமைதியாக இருக்காது. இந்த முறை மிகப்பெரிய அளவிலான போராட்டமாக மாறிவிடும். சண்டையை துவங்கினால் இந்த முறை பிராந்திய அளவில் மிக பெரிய அளவுக்கு போர் வெடிக்கும் என அமெரிக்கர்களுக்கு நன்கு தெரியும். அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் விடுக்கும் மிரட்டல்களுக்கு எல்லாம் ஈரானியர்கள் ஒருபோதும் அஞ்ச மாட்டார். இவ்வாறு அவர் கூறினார். அமெரிக்காவின் மினசோட்டா மாநிலத்தில் மத்திய அரசின் படைகளால் 2 குடிமக்கள் கொல்லப்பட்டது குறித்து கனடா பொது பாதுகாப்பு அமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரி தனது கருத்துக்களை தெரிவித்துள்ளார். கனடா மினசோட்டா அல்ல, அமெரிக்காவில் நடக்கும் விடயங்களுக்கு தான் தீர்ப்பு வழங்க விரும்பவில்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரத்தில் கனடா மினசோட்டா அல்ல என்று திட்டவட்டமாக கூறியுள்ளார். கனடாவில் குடியேற்ற விதிகளை அமுல்படுத்தும் போது சட்டம் மற்றும் மனித உரிமைகளுக்கு மதிப்பளிக்கப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஆண்டு கனடா சுமார் 22,000 பேரை முறையான சட்ட நடைமுறைகளை பின்பற்றி மனிதாபிமானத்துடன் வெளியேற்றியுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். அமெரிக்காவின் தற்போதைய செயல்பாடுகளால் உளவுத்துறை தகவல்களை பகிர்ந்து கொள்வதில் சிக்கல் உள்ளதா என்ற கேள்விக்கு இரு நாடுகளுக்கும் இடையே ஒரு கடினமான காலம் நிலவினாலும் பாதுகாப்பு மற்றும் உளவுத்துறை ஒத்துழைப்பு தொடர்ந்து வலுவாக உள்ளதாக அவர் கூறியுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் மற்றொரு செய்தியூடாக உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறுபவர் கமலா ஜெகதீஸ்வரன். நன்றி.
உங்களது விளம்பரங்களும் உடனுக்குடன் மக்களிடம் சென்றடைய வேண்டுமா? குறைந்த செலவில் கூடிய வருமானம் பெற கனடா தமிழாளி கட்சியில் விளம்பரப்படுத்துங்கள். மேலதிக தொடர்புகளுக்கு தொடர்பு புலனம் வழியே 5148671551. மின்னஞ்சல் canadatamilali@gmail.com.